திவ்ய தேசம். பாட வந்தேன் நான் பாட வந்தேன், பங்கஜலோச்சனை பாட வந்தேன், திவ்ய தேசங்கள் தேடி வந்தேன், திருக்கோழியூர் வந்தடைந்தேன். பாட வந்தேன் நான் பாட வந்தேன், பத்மஸ்வரூபனை பாட வந்தேன், திருமால் பெருமைகள் கூற வந்தேன், திருக்கோழியூர் வந்தடைந்தேன். பாட வந்தேன் நான் பாட வந்தேன். திவ்ய தேசங்கள் வரிசையில் இன்று நாம் காணப்போவது திருக்கோழியூரில் குடிகொண்டிருக்கும் அழகிய மணவாளப் பெருமாள் கோமளவல்லி தாயார் கோவில் பற்றி நாம் இந்த காணொளியில் காண்போம். இக்கோயில் இரண்டாவது திவ்ய தேசமாக கருதப்படுகிறது. இக்கோயில் திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவரங்கம் ரங்கநாதர் கோயிலிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. திருக்கோழி என்னும் இத்தலம் நிகிலாபுரி என்றும் திருவுறையூர் என்றும் அழைக்கப்படும். இத்தலம் 12 ஆழ்வார்களில் ஒருவரான திருப்பாணாழ்வார் அவதார தலமாகும். இந்த ஊரின் பெயர் காரணம் நாம் தெரிந்து கொள்ளலாமா? சோழ நாட்டு யானை ஒன்று உறையூர் வந்தபோது கோழி ஒன்று அந்த யானையனை துருத்தி ஓடச் செய்ததினால் இவ்வூருக்கு கோழியூர் என்றும் திருக்கோழி என்றும் பெயர் கிட்டியது என்று கூறுவர். திருமங்கையாழ்வார் தான் எழுதிய பெரிய திருமொழியில் இத்தலத்தினை போற்றி மங்களாசாசனம் செய்துள்ளார். கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர், குன்றமன்ன பாழியும் தோளும் ஒரு நாகுடையார் பண்டு இவர் நம்மையும் கண்டறியோம் வாழியரோ இவர். வண்ணமணில் மாக்கடல் போன்று உலகையில் வைய ஆழி ஒன்று ஏந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா. இதன் பொருள், உறையூரையும் மதுரையும் இருப்பிடமாக உடைய இவர் அரசர் போன்றிருக்கிறார். மலை போன்ற வலிமையான அழகிய ஒப்பற்ற 4 தோள்களை உடையவர். இதற்கு முன்பு நாம் இவரைப் போல அழகியரை பார்த்ததில்லை. இவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க.
இவர் வடிவத்தின் பெருமையோ பெரிய கடல் போன்றது. ஒரு கையில் ஒளியுள்ள சக்கரம் ஏந்தியும் மறு கையில் ஒரு சங்குமுடைய இவருடைய ஒப்பற்ற அழகை என்னவென்று கூறுவேன் என்று திருமாலின் அழகினை போற்றி பாடுகிறார். இக்கோவிலை பற்றிய வரலாற்றை காண்போம். இங்குள்ள மூலவர் அழகிய மணவாளர், தாயார் கமலவல்லி நாச்சியார், தீர்த்தம் கமல புஷ்கரிணி கல்யாண தீர்த்தம், விமானம் கமல விமானம், திருக்கோலம் நின்ற திருக்கோலம். இந்த தல வரலாறு மிகவும் அருமையானதாக இருக்கும். இதன் தல வரலாறை பற்றி நாம் காண்போம். துவாபர யுகத்தில் தர்மவர்ம சோழரின் வம்சத்து அரசர் நந்த சோழர். அவர் உறையூர் பகுதியினை ஆண்டு வந்தார். இவர் ஸ்ரீரங்கநாதரின் பக்தராவார். இவருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பேறு கிட்டவில்லை. மன்னர் தன் வருத்தத்தினை ஸ்ரீரங்கநாதரிடமும் மகாலட்சுமியிடமும் தெரிவித்தார். அவரும் தன் பக்தருக்காக மகாலட்சுமியையே அவரது மகளாக அவதரிக்குமாறு பணித்தார். ஒரு சமயம் மன்னர் வேட்டைக்கு சென்றபோது ஒரு தடாகத்தில் தாமரை மலரில் படுத்திருக்கும் குழந்தையினை கண்டார். மகிழ்ச்சியடைந்த மன்னர் அக்குழந்தையை அரண்மனைக்கு எடுத்துச் சென்று கமலவல்லி என்று பெயரிட்டு வளர்த்தார். கமலத்தில் பிறந்ததினால் கமலவல்லி எனவும் அழகாக பெயரிட்டார். பருவம் அடைந்ததும் அவளுக்கு திருமணம் புரிய எண்ணினார். ஒரு நாள் தோழியருடன் கமலவல்லி வனத்தில் விளையாடிக் கொண்டிருந்தாள். அப்போது குதிரையில் பயணிக்கும் ரங்கநாதரை கண்டாள். அவரையே மணக்க வேண்டும் என்று உறுதி கொண்டாள். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ரங்கநாதரும் அரசர் கனவில் தோன்றி தான் கமலவல்லியினை மணக்க விரும்புவதாக கூறினார். இதனை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த மன்னர் கமலவல்லியை ஸ்ரீரங்கம் அழைத்துச் சென்றார். ஸ்ரீரங்கத்தில் கமலவல்லி ரங்கநாதருடன் ஒன்றர கலந்தார். இங்கே பெருமாளுக்குரிய அனைத்து ஆராதனைகளும் கமலவல்லி தாயாருக்கே நடைபெறும். மூலஸ்தானத்தில் அழகிய மணவாளப் பெருமாளும் கமலவல்லி தாயாரும் மணக்கோலத்தில் வடக்கு திசை நோக்கி ஸ்ரீ ரங்கநாதரை பார்த்தபடி நின்றபடி அருள்பாலிக்கின்றனர்.
தை அல்லது மாசியில் வரும் ஏகாதசியில் கமலவல்லி நாச்சியார் சொர்க்கவாசல் கடக்கிறார். பங்குனி உத்திர திருவிழாவின் போது நம்பெருமாள் இத்தலத்துக்கு எழுந்தருளி கமலவல்லி தாயாருடன் சேர்த்து சேவை செய்கிறார். திருமணத்தடை உள்ளவர்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் தாயாருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் விரைவில் திருமணம் ஆகும் என்பது நம்பிக்கை. திருமணத் தடை நீங்க குழந்தை வரம் பெற திருக்கோழியூர் சென்றிடுவோம். அழகிய மணவாளர் சமேத கோமளவல்லி நாச்சியாரை வணங்கிடுவோம். மீண்டும் சந்திப்போம். திவ்ய தேசம் 3 உத்தமர் கோயில் புருஷோத்தமன் பூர்ணவல்லி தாயார் பற்றி அறிவோம். வணக்கம்.